அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்ம எப்போவுமே அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற எதிர்பார்ப்போட தாங்க இருப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள், என்ன மாதிரியான கெட்ட விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத நமக்கு முன்கூட்டியே சொல்லக்கூடியது தான் நம்மளுடைய ராசியின் பலன்கள். நம்மளுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி இப்போ இருக்கிற கிரக நிலைகள், சூழ்நிலை எப்படி இருக்கா அப்படின்றத கணிச்சு பொதுவான ஒரு பலனை ஜோதிடர்கள் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்திற்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு மனசுல புதிய உத்வேகம் பிறக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் இருக்க போகுது. எல்லா வேலைகளையுமே செஞ்சு முடிச்சு வெற்றி காண்பீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குங்க. பிள்ளைகள் மூலம் உதவிகள் கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையில இருக்கக்கூடிய ஒற்றுமையானது அதிகரிக்கும். கிரகங்களின் செயல்பாட்டால நல்ல பலன்கள் கிடைக்க இருக்கிறதால தவறான பழக்க வழக்கங்களை கைவிடுறது நல்லது. நல்ல பழக்க வழக்கத்தை அமைச்சுக்கிறதும் நல்ல பலனை பெற்று கொடுக்கறதுக்கான ஒரு மூலதனமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வேலை செய்கிறவங்க சக ஊழியர்கள் கிட்ட அன்பாகவும் இனிமையாகவும் பழகுவீங்க. உங்ககிட்ட இருந்து வந்த கடுமையான குணமானதை நீங்கி அன்பா பழகுவீங்க. இதனால ஊழியர்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல பெயரானது உண்டாகும். ஊழியர்கள் மூலம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகளும் உருவாகலாம். அதன் மூலம் ஆதாயமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் தொடர்பான சொத்துக்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. பொருளாதார சூழ்நிலையானது சீராயிருக்குங்க. பெண்களுக்கு நல்ல வாய்ப்புகளானது உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமா இந்த வருடம், இந்த மாதம், இந்த வாரம் அமையப்பெறலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே ரிஷப ராசிக்காரர்கள் தான் ஜகஜோதியா இருக்க போறாங்களாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரம் கூட ரொம்பவே சிறப்பானதா தாங்க இருக்கு. இருந்தாலுமே மனசுல குழப்பமான ஒரு சூழ்நிலையானது உருவாகும். அமைதியா இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க எந்த ஒரு முடிவை எடுக்கிறதும் நல்லது. மனசை சஞ்சலத்துக்குள்ளாக்கக்கூடிய நேரத்துல நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபடாதீங்க. ஆரோக்கியமான விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லதுங்க. மாணவர்களுக்கு சாதகமான நிலை இருக்கிறதால படிப்புல கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் சக மாணவர்களும் உங்களுக்கு உறுதுணையாகவும் உதவிகரமாகவும் இருப்பாங்க.
வெள்ளிக்கிழமை நாட்கள்ல பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபடுறது மேலும் நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். பெருமாளுக்கு மல்லிகை மாலை சாத்தி வழிபடுறது நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கடந்த சில நாட்களா தாமதப்பட்டு வந்த காரியங்களை இன்று துரிதமா செஞ்சு முடிக்கிறதுக்காக நீங்க ரொம்பவே பிரயத்தனப்படுவீங்க. உத்தியோகத்துல உயர்வு கிடைக்கலாம். வருமானம் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த வாரம் ரொம்பவே ஒரு அதிர்ஷ்டகரமான வாரமா இருக்கு. ராசி அதிபதியான சுக்கிரன் குருவோட பரிவர்த்தனையில இருக்கிறதால எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். விசேஷமான சுப பலன்கள் கிடைக்க போகுது. மனக்குழப்பமானது அகலும். அதிர்ஷ்டமும் பேர் அதிர்ஷ்டமும் உங்களை வழி நடத்தும் காலம் அப்படின்றதால ரொம்பவும் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டமா உங்களுக்கு அமைய பெற்றிருக்கு. என்றைக்கோ வாங்கி போட்ட நிலத்தோட மதிப்பு கூட இந்த சமயத்துல அதிகமா உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க விற்கவோ இல்ல அதுல நீங்க வீடு கட்டுறதுக்கோ நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா அதுவும் நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. பங்கு பத்திரங்கள்ல நல்ல லாபமானது கிடைக்க போகுது. பிள்ளைகள் போட்டி தேர்வுல அதிக மதிப்பெண்கள் பெறுவாங்க. கொடுக்கல் வாங்கல் மற்றும் ஜாமீன் கடன் விஷயங்கள்ல ரொம்பவே எச்சரிக்கையோட இருக்கிறது அவசியமான விஷயமா பார்க்கப்படுது. யாருக்குமே ஜாமீன்ல நின்று முன்ன நின்று எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு கொடுக்காதீங்க. வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை இழந்தவர்களுக்கும் மறுபடியும் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு புதிய தொழில் கடன் அப்படின்றது கிடைக்கலாம். வறுமையில வாடியவர்களுக்கு வாழ்க்கையில வசந்த காலம் வீசப்போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை, அந்தஸ்தான வீடு, ஆடம்பர வாகனம் அப்படின்னு உங்களுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் உயரப்போகுதுங்க. குலதெய்வ அனுகிரகமும் முன்னோர்களுடைய நல்லாசியும் கிடைக்க பெறுவீங்க. உங்களுக்கு இருந்த திருமண தடையானது அகலும். வெளிநாட்டுல வசிக்கக்கூடியவர்கள் தாயகம் வந்து சேர வாய்ப்பிருக்கு. நீங்க விரும்பிய வரன் உங்களுக்கு கைகூடலாம். உடல் நலன்ல அதிக அக்கறையும் கவனமும் செலுத்தணும். நீங்க ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க பெறலாம். எதிர்பார்த்ததை விடவும் பணவரவு அதிகமா இருக்குங்க. தேவையற்ற செலவுகள் எதையுமே நீங்க செய்யறதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு இடம் கொடுக்கல. வராது அப்படின்னு நினைச்ச கடன் கூட வந்து சேரும். உடல் நலன் சிறிய அளவுல பாதிக்கப்படும். திருமண முயற்சிகள் சற்று இழுபறிக்கு அப்புறமா சாதகமானதா முடியுங்க. உங்களுக்கு பிடிச்சமான திருமண வரனே அமையலாம். வாழ்க்கை துணையோட அனுசரிச்சு போறது நல்லது. அலுவலகத்துல பணிச்சுமையானது அதிகரிக்கும். நீண்ட நாட்களா எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும் அப்படின்றதால மனசுல உற்சாகம் பிறக்க வாய்ப்பிருக்கு. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்த திருப்தி கிடைக்க போகுது.
பற்று வரவு சுமூகமா நடைபெறும். கடையை விரிவுபடுத்துறது போன்ற முயற்சிகள் நீங்க இந்த வாரம் மேற்கொண்டீங்கன்னா அது நல்ல பலன்களை கொடுக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு மனதானது உற்சாகம் தரும் சம்பவங்கள்ல ஈடுபடும். விருந்தினர் வருகை உங்களுக்கு மனசாந்தியை கொடுக்கும். அலுவலகத்துல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையானது நிலவப்போகுது. ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு தங்கள் பேச்சு மற்றும் செயலை கட்டுப்படுத்துறது ரொம்பவே அவசியமான விஷயமா பார்க்கப்படுது. இல்லைன்னா மனஸ்தாபம் ஏற்படலாம். வேலையில தடை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியிடத்துல எதிரிகள் விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும். உங்களுடைய இலக்குகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. இந்த வாரத்துல உங்களுக்கு விருப்பமற்ற பயணங்கள் செல்ல நேரலாம். உங்களுடைய உடல் நலம் மற்றும் பொருட்கள் மேல நீங்க கவனத்தை செலுத்துங்க. வாரத்தின் நடுவுல வீடு பழுது பார்த்தல், சொத்து தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். வாரத்தின் இரண்டாம் பகுதியில உங்கள் வேலை சுறுசுறுப்புடனும் கவனமுடனும் செஞ்சு முடிக்கணும். வீடு, நிலம் தொடர்பான தகராறுகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காதல் துணையுடன் தவறான புரிதல்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையின் உடல் நிலையில கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அவங்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம போகலாம். இந்த வாரம் நீங்க ரொம்பவே சோர்வா இருப்பீங்க. இதனால நீங்க விருப்பப்பட்டாலும் விரும்பாட்டியும் மற்றவர்கள் மேல சின்ன சின்ன விஷயங்களை கோபப்படும். இது மற்றவர்கள் உங்ககிட்ட இருந்து ஓட வழிவகுக்குங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள ஆதரிக்கிறது ரொம்பவே கடினமா இருக்க போகுது. அதனால செல்வம் ஒரு பகுதி நீண்ட காலமாகவே ஏலம் மற்றும் செலவு போன்ற கடினமான விஷயங்களை தடைபட்டுருந்துச்சு அப்படின்னா இந்த வாரம் அந்த செல்வமானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகை ஏற்படும். வேலை என்று வந்துட்டா நான் வேற எதையுமே கவனிக்க மாட்டேன் அப்படின்ற கொள்கை தான் உங்களுடைய மனசுல எப்பவுமே இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது எதிர்பாராத நன்மைகள் வந்து சேரக்கூடிய வாரமா இருக்கு. ஆன்மீக எண்ணங்கள் மனதுல குடியேறும் காலகட்டம் இந்த காலகட்டம் தான். குடும்ப பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் தனவரவும் ஆடை ஆபரண சேர்க்கையும் இருக்கு. தொழில்துறையினர் வியாபாரங்கள்ல திட்டமிட்டு செயல்படுறது மூலியமா வெற்றியை பெறலாம். உத்தியோகஸ்தர்கள் மேல் அதிகாரிகளை அனுசரிச்சு போறது நல்லது. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தேர்வுகள் மற்றும் விளையாட்டு போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. உடல் நலனை பொறுத்த வரைக்குமே அடிவயிற்று பகுதியில வலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் அகலும். தந்தை வழி உறவினர்களுடன் சுமூகமா நடந்து கொள்றதும் அவர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்யறதுமே உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மனசுல உத்வேகம் உருவாகி உயர்வான செயல்களை செய்வீங்க. திருமணமானவர்களுக்கு புத்திர பேரு கிடைக்க வாய்ப்பிருக்கு. வயது வந்த புத்திரர் இருக்கிறவங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்க பெறும். புகைப்பிடிக்கிறதாலையும் மது குடிக்கிறதாலையும் நச்சுத்தன்மை பொருந்தியவற்றை உபயோகப்படுத்துறதாலையும் உங்களுடைய உடல் நலம் பாதிக்கப்படும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும் காலகட்டமாக இருக்க போகுது. ஆயுள் அபிவிருத்தி அடைவதற்கான வகையில கிரகங்களுடைய செயல்பாடு இருக்கிறதால அதற்கேற்றவாறு பழக்க வழக்கங்களை நீங்க அமைச்சுக்கிறது நல்லது. உத்தியோகஸ்தர்கள், துறை சார்ந்த பணியாளர்கள் கிட்ட நீங்க காட்டி வந்த கடுமையான போக்கு மாறி உங்களுடைய செயல்களில் கவனமான தன்மையை நிறைந்து நிற்கக்கூடிய காலமா இருக்கும். இதனால நற்பெயர் பெறது மட்டும் இல்லாம ஊழியர்களின் எதிர்பாராத உதவிகளும் உங்களுடைய மனசை மகிழ்ச்சி கொள்ள செய்யக்கூடிய வகையில அமைய போகுது. வியாபாரிகள் பொருட்களை குத்தகை முறையில வியாபாரம் செய்யறது மூலியமா அதிக லாபம் பெறுவீங்க. தொழிலுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகலாம். வெள்ளிக்கிழமை தோறும் பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போய் நீங்க பெருமாளை சேவிக்கிறதால உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். இந்த வாரத்திற்கான ரிஷப ராசிக்காரர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.